அரசு வந்து எந்த திட்டங்களையும் நிறைவேற்றல, தேர்தல் வாக்குறுதியை வந்து அனைத்துமே நிறைவேற்றல, மக்களை புறக்கணிச்சிருக்காங்கன்னு சொல்லி கடுமையாக குற்றம் சாட்டுறாங்க.
தேர்தல் வாக்குறுதி என்பது மக்களுக்கு பல்வேறு வகையில நன்மை செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும், இதையெல்லாம் செய்யலாம் என்ற வகையில் தான் வாக்குறுதி கொடுக்கப்படும். ஆனால் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடாது என்பதற்காக இந்த நிதியை கொடுத்தால் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றி விடுவார்கள் என்று ஒன்றிய அரசாங்கம் தமிழகத்தினுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத அளவிற்கு எந்தெந்த வகையிலே அவர்கள் நிதி ஆதாரங்களை கொடுக்காமல் அந்த அதை தடை செய்கின்ற வகையிலே தடை செய்கின்றார் என்பதை இன்றைக்கு Vijay அவர்கள் புரிகின்றாரோ புரியவில்லையோ தெரியவில்லை. இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், Vijay கேட்கின்றார் என்று சொன்னால், Vijay இதுவரை இந்த தமிழகத்தினுடைய மக்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள தொழிலாளர்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள மீனவர்களுக்கு எவர்களுக்காவது எந்த உதவியாவது ஏறக்குறைய இருநூறுல இருந்து முன்னூறு கோடி ரூபாய் ஒரு படத்திற்கு நிதி வாங்கி வாங்குகின்ற சம்பளம் வாங்குகின்றவர் எந்த செயலாவது செய்திருக்கின்றாரா என்று சொன்னால் இல்லை. செய்யாமல் கேள்வி கேட்பது என்பது எளிது. அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கு எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு அவர் எடுக்கின்ற நடவடிக்கைகள் எவ்வளவு போராட்டம், எவ்வளவு முயற்சி, தினந்தோறும் அவர் சுற்றி வருகின்ற சுற்றி மக்களை சந்தித்து மக்களுக்கு செய்கின்ற நன்மைகள், இதையெல்லாம் இன்றைக்கு நினைத்து பார்க்க வேண்டும். அதுவும் இல்லாமல் சனிக்கிழமை தோறும் மக்களை பார்க்க வேண்டும். இதுதான் சனி ஞாயிறா சனி நாயகன். அந்த வகையில இன்றைக்கு பாரதிய ஜனதா மத்தியில ஒன்றியத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசாங்கமும் சரி, அதுபோல முன்னாள் அமைச்சராக இருந்த அதிமுகவும் சரி, எந்த வகையிலும் நாங்க கொடுக்கிற உறுதிமொழிகளை நிறைவேற்ற முடியாமல் என்னென்ன இடைஞ்சலெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணாலும், எத்தனை இடைஞ்சல்கள் பண்ணினாலும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற முதலமைச்சராக எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் திகழ்ந்து வருகின்றார்கள். அந்த கொடுத்த வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் மக்களை நம்பிதான் நாங்கள் இருக்கின்றோம். எங்கள் இயக்கம் இருக்கின்றது, யாரையும் நம்பி இல்லை, மக்களை நம்பி இருக்கின்றது. அந்த வகையிலே கொடுத்த வாக்குறுதிகளை எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர், எங்களுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அத்தனையும் நிறைவேற்றி தருவார்கள்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் போட்டி அப்படின்னு அவர் சொல்றாரு.
யார் புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும் அவரு வைக்கணும் வைக்கணும்னா யாரை சொல்லணும்னா திமுகவை சொன்னாதான் அவங்களுக்கு கதை வரும். ஏன்னா திமுக தான் மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், மக்களை நம்பி இருக்கின்ற இயக்கம், மக்கள் நேசிக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதைத்தான் சுட்டி காட்ட முடியுமே தவிர, சாதாரண ஒருத்தர் ஒரு கட்சி ஆரம்பிச்சாலும் உடனே சொல்லுவோம் நான் திமுக வீழ்த்த போறேன்னு தான் சொல்லுவாங்க. வீழ்த்த முடியுமா? ரோட்ல இருந்து இது பண்ண முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பாரம்பரியமானது. அண்ணாவினுடைய காலத்திலிருந்து, தலைவர் கலைஞருடைய காலத்திலிருந்து நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய காலத்திலிருந்து அத்தனையும் பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர், சிறுபான்மை மக்கள் ஒவ்வொருவருடைய உயர்வுக்காக இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதின் நோக்கமே என்னவென்று சொன்னால், எவரெல்லாம் அமுங்கி இருக்கின்றார்களோ, எவர்களெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்கள் உயர்வு வர வேண்டும் என்ற வகையிலே இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது, அசைத்து பார்க்க முடியாது. வேணுமென்றால் மாநிலம் முழுவதும் உள்ளவர்களை வர சொல்லி சினிமாவில் நடிப்பவர்கள் கூட்டத்தை நடத்தலாமே தவிர எந்த வகையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எவராலும் அசைக்க முடியாது. அந்த வகையிலே வெல்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தின் முதலமைச்சராக எங்களுடைய மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர், எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி தான் முதலமைச்சர், அண்ணன் ஸ்டாலின் தான் முதலமைச்சராக வருவார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.